உலக மக்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். அன்பு நேயர்களே, நான் உங்கள் அதர்வ வேதாச்சாரியார். நேயர்களே, இந்த பதிவில் நிறைய நண்பர்கள் என்னிடத்துல ஒரு கேள்வி, முக்கியமான கேள்வி கேட்குறாங்க. இப்போ எல்லா ராசிக்காராலுமே ஒரு கேள்வியை கேட்குறாங்க. என்ன அப்படின்னா, பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் எந்த வடிவிலே நமக்கு வந்தாலும் அதை தீர்ப்பதற்கு நமக்கு சாஸ்திரங்களிலே ஏதாவது ஒரு ஜென்ரலான பொதுவான வழி இருக்கிறதா? எல்லா ராசிக்கும் ஒரு பொதுவான வழி இருக்கிறதா? அல்ல பரிகார முறைகள் இருக்கிறதா? எளிய முறையில் எந்த விதமான பணச்செலவும் இல்லாமல் நமக்கு வருகின்ற பிரச்சனைகளை எப்படி தீர்த்து கொள்வது? சாமிஜி, இதுக்கு ஒரு தீர்வு வேணும் அப்படின்னு நிறைய நண்பர்கள் அன்புள்ளங்கள் கேட்டுக்கிட்டதற்காக குருப்பயிற்சி நாளிலே சோழி பிரசன்ன வாக்கு தருவதற்கு முன்னதாக இந்த கேள்விக்கு ஒரு பதில் தர வேண்டும் அப்படிங்கிறதுக்காக இந்த பதிவு. நமக்கு பிரச்சனைகள் எதிலிருந்து வருகிறது? எல்லாத்திலுமிருந்து இருக்கிறது. பொதுவாக நிறைய நபர்களுக்கு, அநேகம் பேருக்கு பணத்தால் பிரச்சனை, பணம் இல்லையே அப்படிங்கிற ஒரு பிரச்சனை இருக்கிறது. பணம் இருக்குது, எனக்கு குடும்பத்துக்குள்ள பிரச்சனை, கணவன் மனைவிக்குள்ள ஒரு பிரச்சனை, அப்போது உறவுகளில் சொத்தால் பணத்தால் வந்த சங்கடம், அல்லது வாய்ப்பேச்சால் வாய்ச்சண்டையால் வரக்கூடிய பிரச்சனை, அல்லது தொழில் நம்ம உருவாக்க முடியலையே அப்படிங்கிற பிரச்சனை, இப்படி பிரச்சனைகளை நாம் அடுக்கிக்கிட்டே போகலாம் இல்லையா? இந்த பதிவை பார்க்கக்கூடிய எனது அன்புள்ளங்கள், சகோதரி சகோதரர்கள், ஒன்றை தெளிவாக தெரிந்து கொள்ளுங்கள். பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அது தானாக வருவதில்லை. அதை முதல்ல நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க.
குடும்பத்துக்குள்ள ஒரு பிரச்சனைனா அது தானாக வர்றதில்ல. நம்ம எங்கேயோ ஏதோ ஒரு விஷயத்தை மிச்சம் வைத்திருக்கிறோம், நாம் உருவாக்கி விட்டோம்னு நீங்கள் முதல்ல புரிஞ்சுக்கிடணும். வேலைக்கே நான் போவதில்லை, எனக்கு வருமானம் இல்லைன்னு சொல்கிற மாதிரி நம்மளுடைய முயற்சிகளில், நம்மளுடைய செயல்பாடுகளில் எங்கேயோ ஏதோ ஒரு பிரச்சனை நாம் வைத்திருக்கிறோம் அப்படிங்கிறத நாம் தெரிஞ்சுக்கிடணும். இப்போ கோர்ட்டு கேஸு வம்பு வழக்குன்னா ஒன்று தேவையில்லாத நபரிடம் பணத்தை நம்ம கொடுத்துருப்போம், அல்லது தேவையில்லாத நபர் நம்மக்கிட்ட வாங்கியிருப்பான். இதனால் கொடுக்கல் வாங்கல் பிரச்சனையாகி சங்கடமாகி அது போலீஸ் கேஸ் கோர்ட்டு அப்படின்னு போகும். இந்த மாதிரியான பிரச்சனைகள் நம்ம இது எல்லாமே நாமளாக உருவாக்குறது தான் இல்லையா? எப்பயுமே நம்ம சிந்தனைகள் தெளிவாக இருக்கணும். அதுக்குத்தான் நான் முன்னாடி பதிவில் கூட சொன்னேன், ஒவ்வொரு ராசிக்காராலும் ஒவ்வொரு தனி மனிதனும் அவருடைய சொந்த ஜாதகத்தை எடுத்து பார்த்துக்கிடணும். அதில் இருக்கிற வெற்றி நேரத்தை நாம் தெரிஞ்சுக்கிடணும். அந்த நேரத்தில் நம்மளுடைய தொழில் வியாபாரங்களை செய்யணும் அப்படின்னு ஒரு பதிவிட்டிருக்கிறேன். அதையும் நீங்கள் பார்க்கலாம். இந்த பதிவில் என்னென்னா, நண்பர்கள் என்ன கேட்குறீங்க? பொதுவாக ஒரு பிரச்சனை வருது, அதை தீர்ப்பதற்கு சாஸ்திரங்களிலே வழி இருக்கிறதா அப்படின்னா நிச்சயமாக இருக்கிறது வழி. ஆனால் சாஸ்திரம் சொல்லுகின்ற வழியை நாம் இன்னைக்கு இருக்கிற இந்த நவீன காலத்தில் பின்பற்ற முடியுமா? சாஸ்திரங்களில் ஹோமம், நிறைய விரத பூஜாக்கள்லாம் இருக்கிறது. அதெல்லாம் இன்னைக்கு இருக்கிற அவசர காலத்தில் அந்த மாதிரியான பரிகாரங்கள்லாம் செய்ய முடியாது. காரணம் என்ன? பரிகாரங்கிற பெயரில் என்னென்னமோ இந்த நாட்டில் நடக்குது. அப்போ அங்கே தப்பும் அங்கே தவறும் வந்துவிட்டது. அதனால தான் நம்மளை பார்க்க வரக்கூடிய நிறைய நண்பர்கள் சொல்வதுண்டு, ஒருவர் பேச்சை கேட்டு நான் இந்த பரிகாரத்தை செய்தேன், ஆனால் எனக்கு எதுவுமே நடக்கலை. நான் முக்கியமாக பெயர் சொல்ல விரும்பவில்லை, அவர் பிரபலியமான ஒரு நபர் தான். அங்கே நான் போய் கேட்டேன், அவர் ஒரு பரிகாரத்தை சொன்னார் சாமிஜி, ஆனால் எனக்கு நடக்கவில்லை. அப்போது எல்லா இடங்களிலும் தப்பும் தவறும் உருவாகிவிட்டது. காரணம் என்ன அப்படின்னா பணம்தான். பணம்தானே மனிதனை ஆட்டி வைக்குது.
பணம் இல்லைனாலும் பெரிய பிரச்சனை தான். பணம் அதிகப்படியாக இருக்கிறவனுக்கு வேறு பிரச்சனை. மொத்தத்தில் மனிதனை சுற்றி ஏதோ ஒரு பிரச்சனை நடந்து கொண்டே இருக்கு. இப்போ இந்த பிரச்சனைக்கு தீர்வு இருக்கிறதா சாமிஜி அப்படின்னு நிறைய என்னுடைய நெருங்கிய நண்பர்கள், தோழிகள் எல்லாம் கேட்குறீங்க. உங்களுக்காகத்தான் இந்த குரு பயிற்சிக்கு முன்னாடி, இப்போ குரு பயிற்சி வந்துட்டாலே பரிகார ராசிகள், லாபம் பெறுகின்ற ராசிகள்னு நீங்கள் இந்நேரம் பார்த்துருப்பீங்க. நிறைய இணையதள பதிவுகளை நீங்கள் ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க. எப்பவுமே என்னோடய வீடியோ பதிவுகளில் நீங்கள் ஒரு விஷயத்தை கவனிக்கலாம். குரு பயிற்சி இன்றைக்கி நடக்குது அப்படின்னா அன்னைக்கு தான் குரு பயிற்சி வீடியோக்கள் நான் பதிவிடுவேன். ஏன்னா குரு பயிற்சி ஆகி அந்த நேரத்தில் வானவெளியில் என்ன நடந்துக்கிட்டு இருக்கிறது, அதனுடைய நிலை என்ன அப்படிங்கிறத வச்சு தான் என்னுடைய பதிவுகள் இருக்கும். இந்த இடத்துக்கு குரு போனால் இது நடக்கும் அப்படிங்கிற அனுமான வீடியோக்கள் நான் பதிவிடுவதில்லை. அதை முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. அப்போ குரு பயிற்சி நாளிலே உங்களுக்கு தெய்வ வாக்கு வீடியோ பதிவுகளும் வரும். அதே போல் குருவின் பயிற்சியால் லாபமடைய போகின்ற அந்த 5 ராசிகள், மீதி இருக்கிற ராசிகளுக்கு லாபம் சொற்ப லாபமாக இருந்தாலும் அவர்கள் நிறைவான லாபத்தை பெறுவதற்கு சூட்சுமங்களையும் நான் சொல்லுவேன். இந்த பதிவோட நோக்கம் என்ன? பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு சாஸ்திரங்களிலே வழி இருக்கிறதா? நிச்சயமாக இருக்கிறது. எளிமையான முறையில் வழி இருக்கிறது. நாம் அன்றாடு சாப்பிடுகின்ற உணவில் கூட சில வழிமுறைகளை பின்பற்றலாம். நாம் தூங்கி எந்திரிச்சு வேலைக்கு செல்வதோ அல்லது வியாபாரத்துக்கு செல்வதோ அல்லது கோர்ட்டுக்கு போகிறதோ அல்லது ஸ்டேஷனுக்கு போகிறதோ, நாம் செய்கின்ற தொழில் எதுவாக இருந்தாலும் அங்கு செல்வதற்கு முன்னதாக சில வார்த்தை பிரயோகங்களை நீங்கள் செய்துட்டு போகலாம். அது எளிமையானதானே வார்த்தை பிரயோகங்கள். நாம் என்ன காலையில் என்ன மாதிரியான வார்த்தைகளை நாம் உபயோகிக்கிறோமோ அதற்கு தகுந்த பலாபலன் திரும்ப சூரியன் மறைவதற்குள் வரும் என்பது சாஸ்திர விதி இல்லையா? அதனால் பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அதை தீர்க்க முடியும். இதுக்காக பெரிய பூஜா புனஸ்காரங்கள், பெருங்கொண்ட யாக வேள்விகள் இதெல்லாம் செய்யணுங்கிறது இல்லை. சாதாரணமாக தூங்கி எந்திரிச்சு குளிச்சுட்டு நாம் எந்த ப்ராப்ளம் நமக்கு வருகிறதோ அதை நோக்கி நாம் செல்லும்போது சில மந்திர வார்த்தை பிரயோகங்களை சொல்லிட்டு போனாலே அது நமக்கு 100% பலனை தரும் என்பது சாஸ்திர விதி. அப்படி இருக்கிறதுனால இதை கேள்வி கேட்ட அநேக நண்பர்கள், பெண் தோழர்கள் எல்லோரும் ஒன்றை தெரிஞ்சுக்கங்க. தீர்க்கப்படாத விஷயங்களும் அல்ல, தீர்வு இல்லாத ஒரு எந்த மாதிரியான பிரச்சனையும் இல்லை. பொதுவாக ஒரு கொஸ்டின் இருக்குது அப்படின்னா அதுக்கு ஒரு ஆன்சர் இருக்கும், அது தெரிஞ்சுக்குங்க. சாஸ்திரங்களை சரியாக கடைப்பிடிக்கக்கூடிய நபர்கள்ட்ட நிச்சயமாக எந்த பிரச்சனைக்கும் தீர்வு. ஒரு அடிதடி பிரச்சனையாக இருந்தாலும் அதற்கு ஒரு வார்த்தை பிரயோகங்கள் இருக்கிறது. இல்லை பணம் சார்ந்த பிரச்சனைகள், அதுக்கு ஒரு சில வார்த்தை பிரயோகங்கள் இருக்கிறது. சில நபர்கள் நல்ல வளமோடு வாழ்வாங்க, ஆனால் வீட்டில் இருக்கிற பெண்கள் அவங்களால நமக்கு மன நிம்மதி குறைவு ஏற்படும். பெண் பிள்ளைகளால் சில சங்கடங்கள் வரலாம், ஆண் பிள்ளைகளால் சில சங்கடம், இது மாதிரியான பிரச்சனைகளுக்கும் சாஸ்திர விதிகளிலே வார்த்தை பிரயோகங்கள் உண்டு. வார்த்தை பிரயோகங்கள்னா என்ன? நிறைய லட்சக்கணக்கான மந்திரங்களை நாம் ஜெபிக்க வேண்டுமா? அதெல்லாம் இல்லை அன்பு நண்பர்களே. சாதாரணமாக சின்ன வார்த்தை அப்படிதான் இருக்கும். ஆனால் பிரச்சனைகள் எது? கோர்ட்டு கேஸு பிரச்சனை, பண பிரச்சனை, தொழில் அமையவில்லை, தொழில் செய்யும்போது கூட்டாளிகளின் பிரச்சனை, அல்லது தொழில் நடக்கிற இடத்துல வேலையாட்களுடைய பிரச்சனை, ஒரு கலை சார்ந்த தொழில், அரசியல் சார்ந்த வளர்ச்சி, எந்த பிரச்சனை அப்படின்னா சாஸ்திரங்களிலே பிரம்மம் 12 அப்படிங்கிற வேத அந்த ரகசிய கையேடுகளிலே குறிப்பு இருக்கிறது. அந்த குறிப்புகளில் வார்த்தைகளாகத்தான் இருக்கும், சின்ன வார்த்தைகளாக இருக்கும். அந்த வார்த்தைகளை ஒரு குறிப்பிட்ட முறை நாம் முணுமுணுத்து கொண்டே இருந்தாலே அந்த பிரச்சனை நம் கண் முன்னாடி கரைந்து போவதை நாம் பார்க்கலாம். இதெல்லாம் சாஸ்திர விதிகளின் முக்கியமான கூற்று. இதெல்லாம் நாங்கள் அனுபவபூர்வமாக பலவிதமான பிரச்சனைகளை நாம் சில மணி நேரங்களிலே அதை கரைத்து விட முடியும். அந்த அளவுக்கு சாஸ்திர விதிகளிலே வேத வியாசங்களிலே முக்கியமான கூற்றுக்கள், குறிப்புகள் இருக்கிறது அன்பு நேயர்களே. அதனால் இந்த பதிவு வாயிலாக உங்களுக்கு என்ன சொல்கிறேன் அப்படின்னா, எந்த பிரச்சனைகள் இருந்தாலும் அதற்கு தீர்வு இருக்கிறது நம்மிடத்திலே, ஒவ்வொரு மனிதார் கையிலையுமே இருக்கிறது.
அதை அழகாக வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், இந்த பிரச்சனைக்கு நாம் இதர் என்ன மாதிரியான செயல்பாடுகளை வைத்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுண்டா போதும், பிரச்சனைகள்லேருந்து நீங்களே வெளியில் வந்துடுவீங்க. யாருக்கு தான் பிரச்சனை இல்லை? கல்வி படிக்கக்கூடிய மாணவ மாணவிக்கு என்ன பிரச்சனையாக இருக்கும்? எந்த மாதிரியான கொஸ்டினாக இருந்தாலும் நம்ம ஆன்சர் வந்து நம்ம தலைக்குள்ளே நிற்கவே மாட்டேங்குது, நான் 10 தடவை படிச்சிட்டேன் அப்படின்னு. ஆனால் அந்த எப்படி நாம் எழுதும்போது பிள்ளையார் சொல்லி ஊ போடுறோமோ அதே போல் ஒரு சில வார்த்தைகள் இருக்கிறது. அந்த வார்த்தைகளை பயன்படுத்தி விட்டு அல்லது அந்த வார்த்தைகளை ஒன்றுக்கு பலமுறை மனதுக்குள்ளே முணுமுணுத்து விட்டு நாம் அந்த காரியத்தை செய்யும்போது அந்த ஆன்சர் அப்படியே நிற்கும். கேட்குற கேள்விக்கு சரியான விடையை நம் மூளை நமக்கு கொண்டு வந்து சேர்த்துரும். படித்த விஷயங்களை வெளியே கொண்டு வந்துடும். அப்படி இருக்கிறதுனால கோர்ட்டு கேஸு, கட்ட பஞ்சாயத்து, காதல், அந்த மாதிரியான பிரச்சனைகள், கல்யாண தடைகள், குடும்பத்துக்குள்ள கணவன் மனைவி சண்டை, அண்ணன் தம்பி பிரச்சனை, சொத்து தகராறு, எதுவாக இருந்தாலும் சாஸ்திர விதிகளிலே எளிமையான முறைகளிலே மந்திர வார்த்தை பிரயோகங்கள் உண்டு. அதை நாம் வாய்க்குள்ளார முணுமுணுத்து கொண்டிருந்தாலே அந்த பிரச்சனை நம்ம கண்ணு முன்னாடி காணாமல் போவோம். இதெல்லாம் நீங்கள் வந்து அனுபவபூர்வமாக உணர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு முக்கியமான விடயம்தான். அப்படி இருக்கிறதுனால அன்பு நேர்களே, எந்த பிரச்சனைகளுக்கும் தீர்வு இருக்கிறது. அதற்கு நீங்கள் என்ன பண்ணணும், ஒரு நல்ல ஜோதிடர்களை நீங்கள் பார்க்கலாம், என்ன போல ஆச்சாரியார்களை பார்க்கலாம், அல்லது கொண்டை வைத்திருக்கிற நம்பூதிரிகளை நீங்கள் பார்க்கலாம். இன்றைக்கெல்லாம் நம்பூதிரிகள் இல்லை. என்னுடைய குருமார்கள்லாம் நம்பூதிரிகள். என்னுடைய தாத்தா அப்பாவுக்கு பிறகு என்னுடைய குருமார்கள்லாம் நம்பூதிரிகள் தான். இப்போது அவங்க எல்லாம் இல்லை. அவர்கள் அந்த இடத்தை விட்டு அந்த நிறையா அழிஞ்சு போச்சு. அப்படி இருக்கிறதுனால எல்லா விஷய பிரச்சனைகளுக்கும் நிச்சயமாக தீர்வு இருக்கிறது சாஸ்திரங்களிலே. அதை சரியான முறையிலே நீங்கள் ஆராய்ச்சி பண்ணி பதட்டம் இல்லாமல் பணச்செலவு இல்லாமல் உங்களுடைய பிரச்சனைகளை நீங்களே தீர்த்து கொள்ளலாம். அதற்கு தகுந்த ஆட்களை நீங்கள் சந்தித்து அதற்கான விடைகளை தேடி எழுதி எப்பவுமே வச்சுக்கிடணும். வச்சுக்கிட்டா என்ன, எப்போ நமக்கு என்ன பிரச்சனை வரும்னு நமக்கு என்ன தெரியும். அதனால் சொல்லுவாங்க, நம்ம வந்து இறக்கின்ற நாள் நமக்கு தெரிஞ்சு போச்சு அப்படின்னு சொன்னால் வாழ்கிற நாளெல்லாம் நமக்கு பிரச்சனைகளாக தான் இருக்கும். அப்படி இருக்கிறதுனால நாளை என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது தெரியாத இந்த கால சூழ்நிலையில் நாம் என்ன பண்ணணும் அப்படின்னா, நாம் வாழுகின்ற வெற்றி பெறுகின்ற சூட்சுமங்களை நாம் எளிமையாக தெரிந்து கொண்டு வாழ்க்கையிலே மிகப்பெரிய வெற்றி அடையலாம்.
அன்பு நேர்களே, உங்களுடைய கேள்விக்கு இந்த வீடியோ பதிலாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இனி குரு பயிற்சி, அதே போல் சோழி பிரசன்ன வாக்கு, இந்த வீடியோவெல்லாம் ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியாக தருவேன், தெரிந்து கொள்ளுங்கள். அதில் இருக்கிற சூட்சுமத்தை பயன்படுத்தி கொண்டு வாழ்க்கையில் வெற்றி பெறணும். அதே போல் சில நண்பர்கள் கேள்வி கேட்டிருந்தார். நிறைய ஜோதிடர்கள் ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றை சொல்கிறார், ஒவ்வொருவரும் ஒவ்வொரு பார்வை இருக்கிறது. அதனால் பிறரை நாம் குறை சொல்வதோ அதுக்குள்ளே போவதோ வேண்டாம். நீங்கள் வாழ்க்கையில் எப்படி வெற்றி பெற வேண்டும் அப்படின்னு உங்களுடைய சுய சிந்தனையை பரிசீலனை பண்ணி தெளிவாக சிந்தித்து திட்டமிட்டு செயல்பட்டால் உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும் என்று இந்த நேரத்திலே சொல்லி, இதே போல் ஒரு நல்ல பதிவுக்காக காத்திருங்கள். திரும்பவும் உங்களை சந்திப்பேன். நன்றி நண்பர்களே.